நாம எதுக்காக இவ்வளவு கஷ்டப்பட்டு இவ்வளவு பெரிய சொத்தெல்லாம் சேர்த்தோம் நம்ம பிள்ளைங்களுக்காக தானே அதுக்கு மனச கஷ்டப்படுத்தி நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா பேசாமிய திறந்து விட்டுருவோம்டா அண்ணே இதுங்க பேச்ச கேட்டு நாம அப்படி ஏதாவது பண்ணோம்னா அந்த யூனியன் லீடர் முன்னாடி நாம கை கட்டி நிக்கணும் அவங்ககிட்ட தோத்து போய் தலையை தொங்க போடுறத நாம இருக்காத தோக்கணும் அவங்க எவ்வளவு சம்பளம் கேட்டாங்களோ அதை விட நூறு ரூபா ஜாஸ்தியா தரேன் சொல்லு இப்ப யாரு ஜெயிச்ச மாதிரி ஆகும்

தெருவில் போற நாய் ஒண்ணு என்ன பார்த்து லுக்குடுது பதிலுக்கு நானே என்ன லுக்குட்டேன் அந்த வீட்டுக்காரா வேலைக்கு ஆள் தேடுறேன்னு அது லுக்குடுது சரி விடுற போய் வேற டிரைவருக்கு ஏற்பாடு பண்ணு அப்படியே நம்ம கம்பெனிக்காரங்க வெளியில நின்றுட்டு இருக்காங்க அவங்க கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் ஜாஸ்தி போட்டு தர முதலாளிங்க சம்மதிச்சுட்டாங்கன்னு போய் சொல்லு நூறு ரூபாய் பெரிய அமௌண்ட் இங்க பாருங்கம்மா பெரியவர் சின்னவர் சேர்ந்து ஃபேக்டரியை திறக்கிறதா முடிவு பண்ணிட்டாங்க உங்க வீட்டுக்காரல்லாம் கேட்ட சம்பளத்தை விட நூறு ரூபாய் கூட தருறாவும் சொல்லிட்டாங்க அப்புறம் பேசாம பெரிய முதலாளி சின்ன முதலாளி வாழ்க்கைன்னு கோஷம் போட்டு போங்கதா முருகா பாட்டி மாತ್ರೆ ரெடி தா மாತ್ರೆ குடிச்சா கலிகை எلتிட்டே கரпаளக குடகாம விட்ட மண்டே போட்டு வர முடியே பண்டியா பாட்டி கையில சல்லி காசு இல்ல இந்த நேரத்துல போட்டுரும் அது அதுக்குது புளம்பதை சாப்பிடு ஏன்டா மண்டே போட்டா காரிய சேக்குடுவா அவங்கட காசு இல்ல இருக்கு நிறைய இருக்கு

இந்த மருந்து நேத்து சாப்பிட்ட டேஸ்ட் இல்லையே இது பேதி சீக்கிரமா நிக்கிறதுக்கு அட பாதி எனக்கே நான் நாளா வெளிக்கு வராம வயிறெல்லாம் இட்டிட்டு இப்ப இந்த மருந்து கொடுத்திருக்கேன் நான் எப்படா ஜாவாரி போறேன் அப்ப யாருக்கு பேதி கோவாலு அப்பா பேதி எனக்கு தாடா புடுங்கு புடுங்கு புடுங்குது ஓ பேதி புடுங்குதுன்னா ஒரு இடத்துல அடங்கி ஒடுக்கி கிடக்க வேண்டியதுதானே எதுக்கு இப்படி சுத்திட்டு இருக்கீங்க அடங்கி உடங்கி ரெண்டு நாளா அந்த கக்குசுக்குள்ளதாடா கிடைக்கிறேன் அந்த மருந்து என குடுறா இருந்ததெல்லாம் அப்பா காலி பண்ணிட்டாரு சரி சரி நான் கடைக்கு போய் வேற வாங்கிட்டு வந்துடுறேன் இழுக்க முடியலையே என்ன என்னாச்சு இழுக்க முடியுதாடா இழுக்க முடியுதா இழுக்க முடியலைன்னு அப்புறம் இந்த கழுத எதுக்கு குடிக்கணும் இல்ல மூச்சு இழுக்க முடியுதாடா சீக்கிரம் கூட்டு வாடா

பத்தியும் பட்னியுமா கிடக்குது ஏதோ இந்த வேலையை போட்டு கொடுத்தா ஒரு வேலை சாப்பாடாவது அவங்க நிம்மதியா சாப்பிடுவாங்க சரி விடு உன்னை எப்படி சொல்லி சேர்க்கணுமோ அப்படி சேர்த்துறேன் பேர் என்ன சொன்ன கோபாலகிருஷ்ணனுங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்திருக்காங்களா ஆளு ஒண்ணுதாங்க சேரத்தை ரெண்டாக்கி வச்சிருக்கோம் பேர்லயே போகிட்டு தான் தெரியுது அப்புறம் எதுக்கு அவளை கூட்டிட்டு வந்த தம்பி இவன் சரியா வர மாட்டான் வா

கோயிலுக்கு போனோம் முதல் சவாரிய ஒரு கோயில் கிடைச்சிருக்கு நல்ல சகலம் லட்சுமி குடி நீ கோயிலுக்கு போயிலுக்கு வரீங்க உள்ள போறது நீங்க தானே

அக்கா, உனக்கு எடுப்பா இருக்கு பக்கத்தை காட்டு பக்தி பலமா இருக்கிற இப்படியோ நீ கோயிலுக்குள்ள போறேன்னு பூசாரிக்கு ஒரு சந்தனை போட்டு வச்சுக்கிட்டு கையில ஒரு நடுத்தர எடுத்துட்டு வர வேண்டியது இப்படியே காலேஜ் போனா என்ன என்ன கிண்டல் பண்ணுவாங்க போய் ட்ரெஸ் மாத்திட்டு வாங்க நான் அப்பவே சொன்னேன் இந்த ட்ரெஸ் உனக்கு சரியில்லை இந்த ட்ரெஸ்ஸோட கையில வெத்தலை போட்டு கொடுத்தா வேற புரோக்கர் மாதிரி இருப்பேன் நீ கேட்டியா இந்த பொண்ணோட இந்த ட்ரெஸ்ல காலேஜ் போயிருங்க பாக்குற பத்து பையன் என்ன இருப்பான் இல்ல படிக்கிற பொண்ணு நினைப்பானா இல்ல வேற வேற யோ மனசாட்சி தொட்டு சொல்லு சட்டத்தை கட்டுப்படி சொல்லு இந்த ட்ரெஸ் உனக்கு எந்த நாயா குடுத்துச்சு வீடு வேண்டாம் ஆள் மாறி போச்சே போப்பா

இந்த ட்ரெஸ் தான் உனக்கு எடுப்பா இருக்கு கண்ணாடி அத விட சூப்பர் இப்படியே நீ ஆந்திரா பக்கம் போனேன்னு வை உன்னை அல்வா மாதிரி அள்ளிக்குவாங்க வா கண்ணு தெரியுதா இல்ல குத்து மதிப்பா வரையா இல்ல தெரியுது ஏ வேணா போய் சொல்லிட்டாங்க போய் குப்பை மூ குடைஞ்சு போயிரு தெரியுது இது எத்தனை இது அஞ்சியா வா அண்ணே இவனை பார்த்தா டிரைவர் வேலைக்கு வந்த மாதிரியா இருக்கு டிரைவர் டிரைவர் ஏண்டா

ஒரே பார்மண்டா நானே ஒன் கொண்டு வரேன். ஹ்ம். டா ஹேய் சி டா டா. யார் ராணி? ஏறுமே ரேடா பண்ணிட்டு இருக்க. டிரைவரா? ஒரு டிரைவர் யான் சடே யான் பேட போட்டு நிக்கற. யார் ਉਹਨੇ போறதுனது? காளி அண்ணன். ஓ அந்த ஆல் ரெக்கமெண்டேஷனா? அதான் அவர் மாதிரி உனக்கு மண்டக்கனம் ಜಾசியா இருக்கு. சந்தேக கேளுடா. சி சி கடகட கேட்டியா? கேளுடா. யார் சடே யார் பாடியில போடுறது. குடு. பாண்ட கேளு. இதுவும் இப்ப நான் அவுட் பனா கட்டா சீக்கறான்.

எப்படி என்ட்ரே ஆ போட்டறா போறா இதுக்கு நீ பாடி கட்டண ஆ வண்டி என்ன எடுக்க எடுக்கர்க் பண்ணிட்டு இருக்க முத முதல்ல வண்டியில போது வலது கால வச்சு ரெண்டு காலம் ஒண்ணுதான் லட்சுமி என்ன இன்னைக்கு ரொம்ப வந்திருக்கீங்க இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா என்னுடைய வாழ்க்கையில நான் சந்தோஷப்படுற ஒரே நாள் புரியல நான் முத முதல்ல உனக்கு லவ் லெட்டர் கொடுத்ததுக்காக சின்ன மாமாவும் பெரிய மாமாவும் போட்டு என்ன அடிச்சு உதைச்சாங்களே அந்த அற்புத நாள் அது நடந்து இன்னையோட ஒரு வருஷம் முடிய போகுது எப்படி லவ் ஸ்டோரிக்கு வயசு ஒண்ணு அதை கொண்டாடுறதுக்காகத்தான் இந்த பெர்சனாலிட்டி வந்து இந்த பர்சனாலிட்டியை பார்த்தா மறுபடியும் அடி வாங்குவீங்க போல தெரியுது அன்னைக்கு ஏதோ அடிச்சிட்டாங்க ஆனா இப்ப என் மேல கை வைக்கிற தைரியம்

எது கவரப்படாது எந்த தோஷம் இருந்தாலும் உனக்கு வாழ்க்கை ஒரே லட்சியத்துக்காக இனிமேலாவது கிருஷ்ணா நீ வேண்டிய

ஆஹ் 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 உங்க இருப்பாரா ஆஹ் கொஞ்சம் கமிதா நீ உங்களை மாதிரி சிறப்பா இருப்பாரா அதுவும் கமிதா அப்புறம் ஏன் மாதிரி இருப்பாருன்னு சொல்றீங்க வே லக்ஷ்மி கிட்ட என்னடா பேசிட்டு இருக்கிற நீ தோணிக்குது பாரு இது மாதிரி தான் இருக்கும் இத பார்த்தா அதை பார்க்க ஐயா ச்சே அப்ப எனக்கு அது வேண்டாம் நீ கிட்ட இதை பத்தி என்னடா

ஆப்பம் உட்டக்கரி பாய அந்த ரேஞ்சுக்கு போதும் புடிஞ்சா புடிஞ்சா ரெண்டு ஆஃப் பாயில் போட்டு கொடுங்க சத்தியமா நான் கேக்குறேன் உன் வாழ்க்கை இதுக்கு முன்னாடி இதெல்லாம் வாங்கி திண்டுக்கிறியா இல்ல இடிச்சு வாங்கி ஒருத்த மாட்டிக்கிட்டா இன்னைக்கு வாங்கி திங்கிறான்னு சொல்றியா இங்க பாரு நீ கலெக்டர் இல்ல டிரைவர் இது கெஸ்ட் ஹவுஸ் இல்ல அவுட் ஹவுஸ் ஞாபகம் வச்சுக்க இது ரெண்டு உங்களுக்கு என்ன தெரியுது